அன்பான உலக இந்திய தமிழ் மக்களுக்கு, தமிழன் தமிழச்சிக்கு, பசும்பொன் ஐயா அவர்களுக்கு சமர்ப்பணம். என் அன்பான என் தமிழ் மக்களே, வருகிற சட்டமன்ற தேர்தலில் 26இல் பிரச்சாரங்கள் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற அரசியல் தலைவர்கள், புதிய அரசியல் தலைவர்கள் பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தில் அவர்களை பற்றி தான் பேசுகிறார்கள் தவிர மக்களை பற்றி யாராவது பேசுகிறார்களா? மக்கள் என்னென்ன துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள் என்று யாராவது பேசியிருக்கிறார்களா? மிக முக்கியமான சம்பவம், திண்டுக்கல்லிலிருந்து ஓசூர் வரை கொங்கு மண்டலம் அந்த பகுதியில் சேர்ந்த மக்களுக்கு சில ஃபைனான்சியல் கம்பெனிகள் மூலமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் பயங்கர கஷ்டப்படுறாங்க. என்ன காரணம்னா, அதில் வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. வாரத்தவணையில், மாதத்தவணையில் பணம் வாங்குறாங்க, வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. அதில் ரொம்ப துயரப்படுறாங்க. அந்த துயரப்படும் போது அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து ஆளுங்க வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறானுங்க. கேவலமாக உட்காந்து நின்று பேசுகிறானுங்க. அவங்கள தட்டி கேட்கிறது ஒரே சமுதாயம், ஒரே கட்சின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஆளுங்கட்சியோ புது கட்சியோ பழைய கட்சியோ யாரும் கேட்கல. ஆனால் ஒரு சமுதாய மக்கள் கட்சி மட்டும் அதை தட்டி கேட்குது. அது யாருன்னா முஸ்லீம் சகோதரர்கள், நண்பர்கள். அவங்க கட்சி தான் அந்த கொங்கு நாடு பகுதியில் அந்த திண்டுக்கல்லேருந்து ஒசூர் வரை அவங்க தான் தட்டி கேட்குறாங்க. மற்ற யாரும் எந்த கட்சியும் தட்டி கேட்கறதில்ல. ஏன் பயமா ஃபைனான்ஸ்காரங்களை பார்த்தா? அவளை கேள்வி கேட்கக்கூடாதா என்ன? கேள்வி கேட்டால் என்ன அடித்து கொன்னுடுவானா அவன்? மக்களே சிந்திங்க, தயவு செய்து சிந்திங்க. நம்ம தமிழ் மக்களுக்கு, கொங்கு நாடு மக்களுக்கு மட்டுமல்ல, மற்ற இடத்துலையும் நடக்கிறது. ஆனால் கொங்கு நாடில் இருக்கும் மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், பாமர மக்கள், நடுத்தர மக்கள் பற்றி தான் அடிக்கடி ஊடகத்தில், இதுபோல் ஊடகத்தில் அடிக்கடி செய்தியாக வருகிறது. மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் நான் கேட்கிறேன். உங்கள் கட்சி சேர்ந்த நபர்களும் கூட அங்கே இருப்பார்கள் கொங்கு நாட்டில், மற்ற தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும். அவங்களும் கண்டிப்பாக வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க ஃபைனான்ஸ் கம்பெனியில். அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி மூலியமாக என்ன துயரங்கள் வருதுன்னு தயவு செய்து அதை பாருங்கள். முதல்ல ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது தான் அவங்க கடன் வாங்குவான். நல்லா இருக்கும்போது கடன் வாங்க மாட்டான். அதை தயவு செய்து சிந்திங்க அரசியல் கட்சி தலைவர்களே, புதிய அரசியல் கட்சி தலைவர்களே, பழைய கட்சி தலைவர்களே.